வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் உச்சக்கட்ட ஒரு கூத்து ஒன்று நடந்திருக்குங்க. என்னன்னா, உத்தரப்பிரதேச சட்டப்பேரவையில் பூஜா பால் அப்படிங்கிற ஒரு எம்எல்ஏ, சமாஜ்வாடி பார்ட்டியை சேர்ந்தவங்க, அவங்க உத்தரப்பிரதேச முதல்வருக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க, புகழ்ந்திருக்காங்க யூபி முதல்வரை. ஏன்னா அந்த பூஜா பாலுடைய கணவர் இருக்கார்ல, 2005 அவர் பேர் ராஜ்பால் நினைக்கிறேன், 2005 அவர் கொலை செய்யப்படுறாரு. ராஜ்பால் பார்த்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் பார்ட்டியை சேர்ந்தவர், பூஜா பால் பார்த்தீங்கன்னா சமாஜ்வாடி பார்ட்டியை சேர்ந்தவர். ரெண்டு பேருக்கு திருமணமான சில மாதங்கள்லேயே ராஜ்பால் வந்து கொலை செய்யப்படுறாரு. இந்த கொலையில் ரவுடி ஆதிம் அகமது அப்படிங்கிற ரவுடி இருக்கான்ல, அவன் தான் இதில் மெயின் கல்பிரிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுகள் இருக்குது. சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தில் என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த கேஸில் ஆதிம் அகமதை காவல்துறை, யோகி ஆதித்யநாத் வந்த பிறகு காவல்துறை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. மெடிக்கல் செக்கப்புக்காக அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரும்போது பத்திரிகையாளர் போர்வையில் வந்த சில பேர் ஆதிம் அகமதை போட்டு தள்ளுறாங்க. இதை சட்டப்பேரவையில் பூஜா பால் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? சமூக விரோதிகளுக்கு உத்தரப்பிரதேசத்தில் இடமில்லை அப்படிங்கிறத யோகி ஆதித்யநாத் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஜீரோ டாலரன்ஸ் பாலிசியை உத்தரப்பிரதேசத்தில் அமல்படுத்தியிருக்காரு. அதாவது ரவுடிகள் மற்றும் சமூக விரோதிகளுக்கு உத்தரப்பிரதேசத்தில் இடம் இல்லை அப்படிங்கிறதான் ஜீரோ டாலரன்ஸ் பாலிசி. ஆதிம் அகமதை அடக்கம் செஞ்சாரு யோகி ஆதித்யநாத். என்னுடைய கணவரை கொன்ற ஆதிம் அகமதை போட்டு தள்ளினாரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பிரயாகராஜில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யோகி ஆதித்யநாத் நம்பிக்கை ஒளியாக இருக்கிறார் அப்படின்னு பூஜா பால் பேசியிருக்காங்க. இதுக்கு சமாஜ்வாடி பார்ட்டி என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க? கட்சியிலிருந்தே அவங்கள தூக்கியிருக்காங்க. தன்னுடைய கணவன் இறந்து போனதுக்கு நீதி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனலாக அவங்க பேசியிருக்காங்க. யோகி ஆதித்யநாத்துக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதை கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இந்தி கூட்டணிக்கு இல்லை, சமாஜ்வாடி பார்ட்டிக்கு இல்லை. பூஜா பாலை கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்காங்க. என்ன நடக்குது பாஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமூக வலைதளத்தில் சமாஜ்வாடி பார்ட்டியுடைய தலைவர் அகிலேஷ் யாதவுக்கு கண்டனங்கள் குவிந்து வருது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ட்ரம்ப்பு புதின் ரெண்டு பேரும் அலஸ்கால மீட்டிங் வந்து நடக்க போகுது ரெண்டு பேருக்கும். அலஸ்கா அப்படிங்கிறது இங்கே பார்த்தீங்கன்னா ரஷ்யா அமெரிக்காவுடைய பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டு. இங்கே புத்தினும் ட்ரம்ப்பும் பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. ட்ரம்ப் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? புத்தின் உடனான பேச்சுவார்த்தை வந்து தோல்வி அடைஞ்சிச்சுன்னா, அவர் உக்ரைன் உடனான போரை நிறுத்த சம்மதிக்கலை அப்படின்னா இந்தியா மீது இன்னும் கூடுதலாக வரி விதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் பேசியிருக்காரு. பைத்திய கீத்தம் பிடிச்சி போயிருச்சா, யாராவது பிடிச்சி கட்டி வைங்களேன் பாஸ் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிட்டாரு ட்ரம்ப். புத்தின் ஒத்துக்கலை அப்படின்னா இந்தியா மேலே வரி விதிப்பேன், இந்தியாவுக்கு கூடுதல் வரி விதிப்பேன் அப்படின்னு பேசிக்கிருக்காரு.
அவர் மனநிலை வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணணும் அப்படிங்கிறதான் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேருடைய கருத்தாக இருக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஒன் இந்தியா அப்படிங்கிற பத்திரிகை இருக்காங்களே சேனல், அவங்க ஒரு நியூஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. போலி வாக்காளர்கள் விவகாரம், ராகுல் காந்தி பேசினார்ல வாக்கு திருட்டு விவகாரம், இந்த குற்றச்சாட்டை கண்டுகொள்ளாத வட இந்திய ஊடகங்கள் மொத்தமாக புறக்கணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் இந்தியா தமிழ் ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க. ஒன் இந்தியா தமிழ் திமுகவுக்கு ஆதரவான ஒரு பேஜ் தான் ஒன் இந்தியா தமிழ். இப்போ பாஜகலாம் என்ன கேட்குறாங்கன்னா, சரி தமிழகத்தில் எதிர்கட்சிகள் திமுக அரசாங்கத்திற்கு எதிராக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி புறக்கணிக்கிறீங்க, அது மட்டும் சரியா அப்படின்னு இப்போ எதிர்கட்சிகள் ஒன் இந்தியா தமிழுக்கு செக் வைக்கிறத பார்க்க முடியுது. எப்படி வந்து வட இந்திய ஊடகங்கள் ராகுல் காந்தி பேசுகிறதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க? சொல்லக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சமாவது உண்மைத்தன்மை இருக்கணும். உதாரணத்துக்கு இப்போது இந்தி கூட்டணியுடைய லாஜிக் என்ன தெரியுமா? உச்ச நீதிமன்றமோ இல்லை ஏதாவது ஒரு நீதிமன்றம் இந்தி கூட்டணிக்கு எதிராக ஏதாவது ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னா, இந்தி கூட்டணிக்கு பிடிக்காத ஏதாவது ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீதிபதிகளை பாஜக விலைக்கு வாங்கிட்டாங்க, நீதிமன்றங்களை விலைக்கு வாங்கிட்டாங்க அப்படின்னு பேசுவாங்க. அதே சுப்ரீம் கோர்ட்டோ இல்லை பிற நீதிமன்றங்களோ பாஜகவுக்கு எதிராக ஏதாவது ஒரு அதிரடியாக உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்கன்னா ஜுடிஷியரி சூப்பர் அப்படி இப்படின்னு பாராட்டுவாங்க. இது ஒரு முரண்பாடு. இதே மாதிரி தான் எலெக்ஷன் கமிஷன் விவகாரத்திலையும் இந்தி கூட்டணி ஜெயிச்சிட்டாங்கன்னா வாயவே திறக்க மாட்டாங்க, தேர்தலில் முறைகேடு அப்படிங்கிற பற்றியெல்லாம் மூச்சு கூட விட மாட்டாங்க. இதே தோத்துட்டாங்கன்னா இவிஎம் மேலே போலி வாக்காளர்கள் இருக்காங்க, வாக்குகள் திருடப்பட்டிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னமோ போட்டு உலட்டுவாங்க. இது மாதிரி முரண்பாடுகளின் மொத்த உருவமாக இந்தி கூட்டணி இருக்கிறதுனால ராகுல் காந்தி சொல்லக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகளாக மீடியாக்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதில் தமிழக பாஜகவினர் கொந்தளிச்சிருக்காங்க. என்ன விஷயம்னா, அரசு இதழியல் காலேஜ் தொடங்கப்பட்டிருக்கு. சமீபத்தில் பட்ஜெட்டில் 7,75,00,000 ரூபாய் நிதி அந்த அரசு இதழியல் காலேஜுக்காக ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க. இந்த வருஷமே மாணவர் சேர்க்கை நடைபெறும். அதான் ஜேர்னலிசம் டிபார்ட்மெண்ட்டுங்க. இதில் இயக்குனராக இந்த காலேஜுக்கு நிறுவனத்துக்கு இயக்குனராக யாரை தெரியுமா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்களா? சன் நியூஸு குணசேகரன், அடுத்து news 18 karthigai selvan. இந்த ரெண்டு பேரை தான் அரசு இதழியல் காலேஜுடைய இயக்குனராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்களாம். இது பெரிய கொதிப்பை வந்து கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு பாஜகவினர் மத்தியில். அண்ணாமலை சமீபத்தில் கமலாலயத்தில் பிபிடி போட்டு திமுகவுக்கு அதிகமாக முட்டு கொடுப்பவர்கள் பட்டியல் வெளியிட்டிருந்தார்ல, அதில் news 18, Sun news இதெல்லாம் குறிப்பிட்டிருந்தார். karthigai selvan, குணசேகரன் இவங்கெல்லாம் ப்ரோ dmk பத்திரிகையாளர்கள். ஸோ அவங்களுடைய தலைமையில் அவங்கள இயக்குனராக போட்டு கவர்மெண்ட்டு ஒரு காலேஜை வந்து தொடங்கி மாணவர்கள் சேர்க்கையை வந்து உள்ள புகுத்தி அவங்கள எதுக்காக மூளை செலவை செய்யணும்? நடுநிலையான ஜேர்னலிஸ்ட்டுகளை இது மாதிரி கவர்மெண்ட் காலேஜுக்கு இயக்குநர்களாக போட்டால் பரவாயில்ல. karthigai selvan குணசேகரனெல்லாம் இயக்குனராக போட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கொந்தளிச்சு போய் பதிவுகள் போடுறாங்க. அண்ணாமலை பிபிடியில் சொன்னது 100% சரி. திமுக இது மாதிரி ஜேர்னலிஸ்ட்டுகள், மீடியாக்கள் இவங்களை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு போலியாக நரேட்டிவை செட் பண்ணுறாங்க பாஜகவுக்கு எதிராக அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். சொன்னது 100 விழுக்காடு சரி அப்படிங்கிறது இப்போ உறுதியாயிருக்கு அப்படின்னு பாஜக சொல்ல இது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.